வணக்கம். இன்றைக்கி நாகப்பட்டினத்தில் இருக்க ஒரு காளான் பண்ணையில் தான் இருக்கோம். ஸோ காளான் பண்ணை ஃபார் இன்ஸ்டால் பண்ணுறக்காண்டி வந்திருக்கோம். இந்த பண்ணை வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே மாடி தான் போட்டிருக்காங்க, ஒரு மொட்டை மாடிலாம் போட்டிருக்காங்க. ஸோ ஃபார்ம் சூப்பராக போட்டிருக்காப்புல. பட் இதுவரையும் எந்த இதுலேயும் போய் ட்ரைனிங்லாம் எடுக்கல. பட் அவராக அவரோட க்ரியேட்டிவிட்டி வச்சு ஃபார்ம் இப்படி தான் வேணும்ன்ற ஒரு கான்செப்டில் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ எப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒரு ப்ரெஸ் வச்சுருந்துருக்காரு மாடியில். ஸோ அதை அப்படியே வந்து எடுத்துகிட்டு இந்த இடத்துல ஃபார்ம் செட் பண்ணியிருக்காரு. ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து ஆங்கிள் போட்டு ரெடி பண்ணி அதில் பார்த்தீங்கன்னா இந்த அலுமினியம் ஷீட் கொடுத்துருக்காரு. ஸோ அலுமினியம் ஷீட் வந்து சூப்பராக கொடுத்துருக்காரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா டபுள் கோட்டிங்காக கொடுத்துருக்காரு, சிங்கிள் கொடுக்கல. ஸோ பபுள் அலுமினியம் ஷீட்டும் கொடுத்து உள்ளே வந்து அந்த இன்னொன்று இருக்கும். ஸோ அந்த ஃபோம் வச்சு ஒரு அலுமினியம் ஷீட் இருக்கும். ஸோ ரெண்டு ஷீட்டும் போட்டிருக்காரு. ஸோ ரெண்டு ஷீட்டு போடும்போது நல்லாவே வந்து உங்களுக்கு டெம்பரேச்சர் வந்து உள்ளே வந்து வரவிடாது, ஹீட் வந்து அதிகமாக வரவிடாது. ஸோ அந்த மாதிரி கொடுத்து ஸோ சுற்றி வந்து சாக் கட்டியிருக்காரு. ஸோ இதில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா டோட்டலாக செட்டோட சைஸ் பார்த்திங்கன்னா 20 அடி அகலம், 25 அடி நீளம். பட் அதில் வந்து 3 பார்ட்டாக பிரித்து வச்சுருந்தாரு. கம்பி இடையில போட்டு சாக்கு இங்கே ஒரு சாக்கு, ஸோ இங்கே ஒரு சாக்கு, ஸோ அந்த ஓரம் இந்த ஓரம் போட்டிருந்தாரு. ஸோ இவ்வளோ வேண்டாம், ஸோ சாக்கு அதிகமாக போட்டால் வந்து உங்களுக்கு ஏரிஷன் இருக்கான்னு சொல்லி நம்ம சொன்னதுக்கப்புறம் ஸோ இந்த சென்டர் ஆஃப் சாக்கை வந்து எடுக்க பிளான் பண்ணியாச்சு. ஸோ மித்தபடி சூப்பராக வந்து சுற்றி சாக்கு போட்டிருக்காரு. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஸோ அலுமினியம் ஷீட் தான். ஸோ மேலேயும் ஃபுல்லாக வந்து அலுமினியம் ஷீட்டு சூப்பராக கோட்டிங் கொடுத்து இதுக்கு மேலே தெர்மாக்கோல் கோட்டிங் கொடுத்துருக்காரு. ஸோ அப்படின்றபோது டெம்பரேச்சர் மாடியில் போட்டாலும் உங்களுக்கு வந்து அதிகமாக இறங்காது. ஸோ இதுதான் ஒரு யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய அலுமினியம் ஷீட்டு. இது ஃபோம் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஃபோம் ஷீட் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு இல்லையா, இது வந்து பஞ்சு மாதிரி இருக்கும். ஸோ இங்கிட்டும் அலுமினியம், இங்கிட்டும் அலுமினியம். இதில் வந்து டூப்ளிகேட்லாம் வருது, ஒன் சைடு அலுமினியம் வச்சுலாம் வருது. ஸோ அந்த மாதிரி வாங்காமல் ஸோ குவாலிட்டியாக சூப்பராக வாங்கியிருக்காரு. ஸோ வாங்கி செட்டப் போட்டிருக்காரு. இதுவரையும் நம்ம பார்த்ததுலேயே கொஞ்சம் பெஸ்ட்டாக மாடியில் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அதனால தான் இதை பற்றி ஒரு தனியாக ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு. ஸோ இது டோருக்குமே அலுமினியம் ஷீட் போட்டு டோர் போட்டிருக்காரு. ஸோ மேலே இருக்க ஸ்பேஸையும் யூஸ் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணியிருக்காரு. ஸோ மாடிப்படிலாம் போட்டிருக்காரு. இது வந்து நாகப்பட்டினத்தில் போட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து இருந்தது வந்து ஒரு புத்தகம் பிரிண்ட் பண்ணக்கூடிய பிரிண்டிங் ப்ரெஸ் இருந்துச்சு. ஸோ அதை புக்ஸ் தான் வச்சுருக்காரு, இன்னும் கொஞ்சம் ரிமூவ் பண்ணாமல் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஃபாரின் ஸ்டேஷனுக்காண்டி நம்ம கூப்பிட்டுருந்தாரு. So foreign station work start பண்ணியாச்சு. அப்படியே வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான். காலையிலேயே வந்து ஃபுல்லாக முடிச்சுட்டு ஃபுல் வீடியோவாக நான் அடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். மாடியில் நீங்கள் செட்டு போடணும்னாலும் கீழே செட்டு போடணும்னாலும் ஸோ ஒரு சில ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை பற்றி ஃபுல் வீடியோ அடுத்து வரும். எப்பயும் போல் நம்ம ஒர்க்கை நம்ம சூப்பராக பண்ணியாச்சு. ஸோ தனித்தனி கேட் வால் கொடுத்து தனித்தனியாக வந்து ஃபார்வர் வந்து ஆப்ரேட் பண்ணுற மாதிரி கொடுத்து உள்ள ஃபார் செட்டப் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ ஃபார்வர் பார்த்ததுக்கப்புறம் அவரும் ஹாப்பி. ஸோ ஓகே நல்லாயிருக்கு, ஸோ டெம்பரேச்சர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அவருக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. ஸோ நம்மளோட வேலை சீரும் சிறப்புமாக சூப்பராக முடிச்சாச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வேறு எங்கேயா ஃபார் செட்டப்பு ப்ளஸ் காளான் பண்ணையை பற்றின வேறு டீட்டெயில்ஸ்.